அம்லுஸ் ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் பிளாக் போர்ட் இன்டர்நேஷனல் வழங்கும் தீப்பந்தம் திரைப்படம் ஏற்கனவே மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி யாழ்ப்பாணம், கனடா, லண்டன் ஆகிய இடங்களில் திரையிடப்பட்டிருக்கிறது, வெளியாகி இருக்கிறது. அங்கு கிடைத்த பெருவாரியான ஆதரவுகளை தொடர்ந்து நாங்கள் இந்த படத்தை தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் போட்டு காட்டணும் என்று விரும்பினாங்கள். குறிப்பாக நாங்கள் எங்கள் இது எங்களோட மூன்றாவது படம், எங்களோட குழுண்ட மூன்றாவது படம், இயக்குனர் ராஜ் சிவராஜின மூன்றாவது படம் இது. ஏற்கனவே புத்தி கட்ட மனிதர் எல்லாம், டக்டிக் டோஸ் போன்ற படங்கள் மூலமாக அங்கே யாழ்ப்பாணத்தில் அல்லது இலங்கையில் ஈழத்தில் ஒரு திரைப்பட கலாச்சாரத்தை உருவாக்கணும் என்று நாங்கள் ஒரு குழுவாக முயன்றிருந்த நாங்கள். அதில் வர்த்தக ரீதியாக நாங்கள் வெற்றியும் அடைஞ்சு நாங்கள் கடந்த இரண்டு படங்களையும். ஆனால் அந்த ரெண்டு படங்களையும் நாங்கள் இங்கே கொண்டுறோணுமெண்டோ அல்லது இதை இன்னும் நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கணுமெண்டோ நாங்கள் பெருசாக அவாப்படையில் விரும்பவில்லை. இந்த படம் வந்து அதுக்கு இங்கே கொண்டு வந்து போடுறதுக்கும் இங்கே இருக்கிற நண்பர்கள் பார்ப்பதற்கும் இலகுவான படமாக இருக்கும். அதை தாண்டி இந்த படத்தில் பல அரசியல் நாங்கள் கதைச்சிருக்கிறோம். அந்த அரசியல் இங்கிருந்தும் பேசப்பட வேண்டும் என்பதற்காக நாங்கள் இந்த படத்தை தென்னிந்தியாவில் சென்னையில் வந்து திரை திரையிட்டிருக்கிறோம். குறிப்பாக சொல்ல போனால் எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு புதியதான ஒரு புது திரை முயற்சி தான் இதெல்லாம். இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு எங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ரெண்டாயிரங்கள்ல எல்லாம் அருமையான திரைப்படங்கள் அங்கே வெளியாக இருந்தன, பாடல்கள் வெளியாக இருந்தன. கலை வந்து ஒரு ஒரு போராட்டத்துக்கு பெரும் உத்தியாக பயன்படுத்தப்பட்டு கொண்டிருந்த மண்ணில் தான் நாங்கள் எல்லாரும் பிறந்திருந்த நாங்கள். அதன் தொடர்ச்சியாக கலைகளூடாக சமூக மாற்றங்களை கொண்டு வரணும் என்பது எங்கள் எல்லாருக்கும் ஒரு மிக பிரதானமான விஷயமாக காணப்பட்டது. அப்போ அதன் விளைவாகத்தான் நாங்கள் இந்த படத்தை எடுத்திருக்கிறோம். இந்த படத்தில் சில விஷயங்களை நாங்கள் சொல்ல நினைச்சிருக்கிறோம். இந்த மேடையில் இருக்கிறவர்கள் பலர் வந்து எங்களுக்கு தெரியாத பல விஷயங்களை ஈழம் சார்ந்து தெரிஞ்சு வச்சிருக்கிறார்கள்ன்றது எங்களுக்கு ஒவ்வொரு தடையும் அழைக்கும் போது அழைக்கும் போது பேசும்போது பல விஷயங்கள் எங்களுக்கு தெரிஞ்சிருந்தது. அதில் பலது வந்து நாங்கள் வந்து நான் தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு பிறந்த நான், ரெண்டாயிரத்தி ஒன்பதில் எனக்கு பதினஞ்சு வயசு. இவர்கள் எல்லாருமே அதே வயசு ஒத்தவர்கள் தான். அப்போ நாங்கள் வந்து கிட்டத்தட்ட இந்த ரெண்டாம் தலைமுறையினர். எங்களுக்கு அடுத்ததாக இன்னொரு தலைமுறை வந்திருக்கு, இந்த டூ கே கிட்ஸ்ன்னு நாங்கள் சொல்லுவோம். அந்த தலைமுறைக்கெல்லாம் எதற்காக பிரச்சனைகள் அங்கே உருவானது என்ற மாதிரியான எதுவுமே தெரியாத ஒரு சூழல் அங்கே காணப்பட்டது, காணப்பட்டு கொண்டு இருக்குது.
அப்போ அவர்களுக்கு சில விஷயங்களை புரிய வைக்கணும். ஆனால் அதை சும்மா ஆவணங்களாக எடுத்தோ அல்லது ஆவணப்படங்களாக எடுத்தோ புரிய வைக்க இயலாது. சினிமான்ற ஒரு அற்புதமான கலை வடிவம் ஊடாகத்தான் அதை புரிய வைக்கலாம் என்ற என்ற முயற்சியாக தான் இந்த படத்தை நாங்கள் எடுத்திருந்த நாங்கள். எனவே இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த, இந்த திரையிடலுக்கு வருகை தந்த அனைத்து விருந்தினர்களுக்கும் நம்முடைய சிரம் தாழ்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் எல்லாரையும் நான் வரவேற்கிறேன். இவ்வளவு நேரமும் படத்தை இருந்து பார்த்த உங்கள் எல்லாருக்குமே எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள் ஈழத்து மக்கள்கிட்ட இருந்து நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தை அமைதியாக இருந்து பார்த்து முடித்தமைக்கு ஒரு அதுக்கே எங்களுக்கு பெரிய நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். கிட்டத்தட்ட அரங்கு நிறைந்த காட்சிகளாக இது இது திரையிடப்பட்டு கொண்டிருந்தது. தொடர்ந்து இந்த படத்தின் அறிமுக போஸ்டரை வந்து இந்த விருந்தினர்களோடு சேர்ந்து நாங்கள் வெளியிட்டு வைக்க தயாராக இருக்கிறோம். ஏற்கனவே வெளியிடப்பட்ட படம், ஆனால் ஒரு சின்ன அறிமுகத்துக்காக ஊடகங்களுக்காக நாங்கள் அந்த போஸ்டர் ஒன்றை, அந்த படத்தின் தலைப்பு தாங்கிய போஸ்டர் ஒன்றை இப்பொழுது அங்குரார்ப்பணம் செய்கிற ஒரு நிகழ்வு அடுத்ததாக இடம்பெற இருக்கிறது. விருந்தினர்களை அன்பாக அழைக்கின்றோம். அனைவருக்கும் நன்றிகள். அடுத்ததாக இயக்குனர் வானா கௌதமன் அவர்களை சிறு வார்த்தைகள் இந்த படத்தை பற்றி அல்லது எங்களோட முயற்சியை பற்றி பேசுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
சகோதரர்கள் ராஜ் சிவராஜ் அவர்கள் இயக்கி, பூவன் மதீசன் அவர்கள் இசையமைத்து, இன்னும் எங்களுடைய எண்ணற்ற எங்களுடைய இரத்த உறவுகள் உலகில் இதுவரைக்கும் ஒரு நேர்மையான விடுதலைக்கு ரத்தம் சிந்தாத அளவுக்கு வரலாற்றை சுமந்து நிற்கிற எங்களுடைய ஈழ மண்ணின் படைப்பாளிகள் எல்லாம் ஒன்று கூடி தயாரித்து இயக்கி தீப்பந்தம் என்கிற இந்த தகிப்பான படைப்பில் பங்கு கொண்ட படைப்பாளிகளுக்கும் இவர்களெல்லாம் வாழ்த்த அல்லது உச்சி முகர இங்கே வந்திருக்கிற எங்களுடைய பெரும் மதிப்புமிக்க சக படைப்பாளிகளுக்கும் நம்மளுடைய ஈழ மண்ணிலிருந்து வந்திரு வந்திருக்கிற இந்த படைப்பெல்லாம் பார்த்து அவர்கள் ஒரு உறுதியோடும் ஒரு பெருநம்பிக்கையோடும் தொடங்கியிருக்கிற படைப்பை நாமளும் கொண்டாடணும், வாழ்த்தணும். உலகம் முழுக்க தமிழர்கள்ட்ட மட்டும் இல்லை, மனித இனத்துக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு பெரும் வேட்கையோடு இங்கே வந்திருக்கிற நாங்கள் என்றும் மதிக்கிற எங்களுடைய ஊடக சகோதர சகோதரிகளுக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த படைப்பை அதனுடைய தரத்தை மதிப்பிடுவதை விட அவர்களுடைய பேரிழப்பை, அவர்களுடைய வலியை, அவர்களுடைய நிலமிழப்ப, உயிரிழப்ப
ஓவியர் புகழேந்தி அவர்களை பேசுவதற்கு அழைக்கின்றோம். நமது மண்ணோடும் மக்களோடும் மிக நெருங்கிய தொடர்பில் இருந்தவர். இந்த படம் சம்பந்தமாக அவர் தன்னுடைய கருத்தை தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே நேரம் நெருங்கிவிட்டது. தமிழீழ போராட்ட வரலாற்றில் போராட்ட காலத்திலேயே அந்த மண்ணில் போராளிகளால் எண்ணற்ற குறும்படங்கள் எடுத்து உலகளவில் கொண்டு சேர்த்திருக்கிறார்கள்.
அண்ணன் பிரபாகரன் அவர்களின் வழிகாட்டலில், வழிநடத்தலில், பார்வையில் அந்த படங்கள் செப்பனிடப்பட்டிருக்கின்றன. அதன் மூலம் அந்த காலத்திலேயே உணர்வு பெற்றவர்கள், உள்வாங்கியவர்கள் இருக்கிறார்கள். இரண்டு முழு நீள படங்கள் அவர் காலத்திலேயே எடுக்கப்பட்டிருக்கின்றன. தமிழீழ சினிமாவின் முன்னோடி என்று அந்த படங்களை சொல்லக்கூடிய அளவிற்கு இருந்தன. தமிழ்நாட்டிலிருந்தும் கலைஞர்கள் சென்றார்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள் சென்றார்கள். அப்படி அந்த படங்கள் எடுக்கப்பட்டன. பன்னிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி ஐந்து அன்று, இன்றைக்கு பதினொன்று ஆறு, பன்னிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி ஐந்து, சரியாக இருபது ஆண்டுகளுக்கு முன்பு அண்ணன் பிரபாகரன் அவர்கள் இந்த திரைப்பட உருவாக்கம் குறித்து, திரைப்பட ஆக்கம் குறித்து உரையாடுகின்ற பொழுது, என்னிடம் உரையாடுகின்ற பொழுது, போராளிகளால் அல்ல போராளிகளாக இல்லாத பலராலும் எடுக்கப்பட்ட குறும்படங்களை குறித்து என்னிடம் சொல்லி, அந்த படங்களை பலவற்றை நானும் பார்த்திருக்கிறேன் அந்த மண்ணில். அப்படிப்பட்ட அந்த படங்கள் அவர்களுக்கு தெரிந்த அளவில் எடுத்து கொண்டிருக்கிறார்கள். புரிந்த அளவில் இருக்கக்கூடிய தொழில்நுட்ப வசதிகளை வைத்து அறிந்து கொண்ட தொழில்நுட்ப அறிவை கொண்டு அந்த திரைப்படங்களை எடுக்கிறார்கள், தொகுப்பாக்கம் செய்கிறார்கள், எடிட்டிங் செய்கிறார்கள், டப்பிங் செய்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் ஆங்கில படங்கள் பலவற்றை தமிழாக்கம் செய்து வெளியிட்டு போராளிகளுக்கும் போட்டு காண்பித்து அதன் மூலம் சில நுட்பங்களை சொல்லி தந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் அவர்கள் அறிந்தவற்றை, புரிந்தவற்றை, தெரிந்தவற்றை வைத்துக்கொண்டு இவற்றை உருவாக்குகின்றார்கள் என்று சொன்ன பொழுது உண்மையிலேயே சிறந்த ஆக்கங்களை அவர்கள் தந்திருந்தார்கள்.
ஆனால் அவர் விரும்பியது தமிழ்நாட்டில் தொழில் நிபுணத்துவம் உரியவர்கள் இருக்கிறார்கள், அந்த நிபுணத்துவத்தை தமிழீழ மண்ணில் போராளிகளுக்கும் அதில் ஆர்வம் உள்ளவர்கள் மக்களுக்கும் அதை கற்றுத்தர வேண்டும் என்கின்ற ஒரு அவாவை அவர் கொண்டதனுடைய அடிப்படையில்தான் சில பணிகள் அங்கு நடைபெற்றன. விரிவாக பேசுவதற்கான நேரம் இல்லை. சரியாக இருபது ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைக்கு ஒரு நாள் முன்பு பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி அஞ் இருபத்தி ஐந்து சரியாக இரு இருபது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த படத்தை இங்கே திரையிட்டு கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே இந்த தீப்பந்தம் திரைப்படத்தில் ஒரு கதையை உள்ளடக்கிய ஒன்றாக நான் இதை பார்க்கவில்லை. பல்வேறு கதைகள் இருக்கிறது. ஒவ்வொரு சொல்லிலும் ஒரு ஆயிரக்கணக்கான கதைகள். அறிவுச்சோலை என்று ஒரு பெயர் பலகையை காட்டுகிறார்கள், அந்த இடத்தை காட்டுகிறார்கள். அறிவுச்சோலை என்று சொன்னால் அதில் பின்னணியில் ஏகப்பட்ட ஏராளமான கதைகள் இருக்கின்றன. சிவகுமாரன் என்ற ஒரு பெயர் அங்கே குறிப்பிடப்படுகிறது. சிவகுமாரன் வரலாற்றில் முதல் வித்து. அதேபோல் ஒவ்வொன்றையும் திலீபன் போகின்ற போக்கில் அவர் காட்டுகின்ற ஒவ்வொரு காட்சியும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் பலாயிரக்கணக்கான கதைகளை புரிந்து கொள்வதற்கு சமமாக அது அமையும். தமிழீழத்தில் தமிழீழ போராட்ட களத்தில் மட்டுமல்ல, இன்றைக்கு கூட ஏராளமான கதைகளை அங்கே எடுத்து எடுத்துக்கொண்டு திரைப்படங்களாக உருவாக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் தீப்பந்தம் ஒரு முக்கியமான ஒரு இடத்தை அது வகிக்கிறது. இன்றைக்கு இது போன்ற முயற்சிகள், இது போன்ற அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு சில வரலாறுகளையும் தமிழர்களுடைய வழியையும் தமிழீழ மக்கள் சந்தித்த இன்னல்களையும் காலங்காலத்துக்கு சொல்லக்கூடிய படைப்புகளை அந்த மண்ணிலிருந்து உருவாக்க வேண்டும் என்பது அண்ணன் பிரபாகரனுடைய விருப்பம். வெளியிலிருந்து உருவாக்குவது என்பதை விட அந்த மண்ணிலிருந்து அந்த மண்ணில் இருக்கக்கூடிய கலைஞர்களை கொண்டு, அந்த மண்ணில் இருக்கக்கூடிய நடிகர்களை கொண்டு அது உருவாக்கப்பட வேண்டும் என்று அவர் விரும்பினார். அந்த அடிப்படையில் இந்த திரைப்படத்தில் வருகின்ற நடிகர்கள் நடிகர்கள் அல்ல, சாதாரண அந்தந்த மாந்த மாந்தர்களாக அந்த கதைகளில் உலா வருகிறார்கள். அந்த அடிப்படையில் இது ஒரு முக்கியமான ஒரு திரைப்படமாக நான் கருதுகிறேன். இயக்குனர், இசையமைப்பாளர், ஒளிப்படம், இப்படி அனைத்து நிலைகளிலும் பங்காற்றிய கலைஞர்களுக்கும் தயாரிப்பு தயாரிப்பு நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். ஈழத்தினுடைய அந்த வரலாற்றில் பங்கு பெற்ற சான்றோர்கள்லாம் அமைதியாக இருக்காங்க. நாம் அதிகமாக பேசுவது என்பது அவ்வளவு சிறப்பாக இருக்காது. நான் இந்த திரைப்படத்தை மட்டும் பேசிவிட்டு செல்கிறேன். பாலுமகேந்திரா அவர்களை எண்பதுகளில் நான் அடிக்கடி சந்திப்பதுண்டு. இயக்குனர் மகேந்திரன் அவர்களை பற்றியும் சந்திப்பதுண்டு. அவர் சொல்லுவார், ஈழத்திலிருந்து நான் வந்திருக்கிறேன். ஒரு திரைப்படம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஒரு மிகையில்லாமல் வாழ்க்கையை பதிவு செய்ய வேண்டும். மனத்துடிப்பு எவ்வாறு இருக்கிறதோ அவ்வாறு காட்சி அமைப்புகள், இசை, மற்ற பிற யாவையும் ஒன்றிணைந்து பார்வையாளரை தன்னோடு இணைத்து கொள்ள வேண்டும் என்று அவர் சொல்லுவார். அதனால்தான் வீடுன்னு ஒரு படம் எடுத்தார். அதுபோன்ற ஒரு வீடினுடைய படத்தினுடைய பேரழகை, மனிதர்களுடைய அந்த பயணத்தை இந்த தீப்பந்தம் எனக்கு காட்டியிருக்கிறது. இந்த என்னுடைய இயக்குனர் ராஜ சிவராஜ் அவர்கள் மிக ஒரு உன்னதமான இயக்குனர். எங்கே இசை ஒலிக்க வேண்டும்? முதல்ல ஒரு ஐந்து நிமிடம் இசையே இல்லை. இசைஞானி இளையராஜா அவர்கள் சொல்வார்கள், இசை என்பது பதட்டப்பட்டு ஓடுகிற ஒரு ஓட்டப்பந்தய வீரனைப் போல இருக்கக்கூடாது. ஒரு அழகிய பெண் இன்னொரு காதலனை பார்த்து பரிகசிக்கிற, இமைக்கிற அந்த கணங்களை எப்படி அழகாக ரசிக்கிறானோ அதுபோல இசை இருக்க வேண்டும். ஒரு படத்திற்கு துணையாக இசை இருக்க வேண்டும். அப்படித்தான் எங்கே ஒலிக்க வேண்டுமோ அங்கே இந்த படத்தில் ஒலி இருந்தது. எனக்கு அப்படியே ஆரம்பகால இளையராஜா போல இந்த பூவன் மதீசன் இருந்தார். நான் கொஞ்சம் மிகையாக கூட சொல்லலாம். ஆனால் அதனுடைய நுட்பம் இந்த படத்தில் எனக்கு தெரிந்தது. ஒளிப்பதிவு யாரான்னு பார்த்தேன், கமல். அட, கமல் கூட இவ்வளோ அழகாக ஒளிப்பதிவு செய்வாரா? இலங்கையிலே ஒரு கமல் இருக்கிறார் என்பது பெரிய மகிழ்ச்சி. எடிட்டர் அருண் யோகதீசன்.
ஒரு ஒரு நதியினுடைய போகிற போக்கில் இந்த படத்தை காட்சி துணுக்குகளை அழகாக வைத்து பெரிய திருப்பங்கள், பெரிய சூட்சுமங்கள் எதுவும் இல்லாமல் ஒரு இலங்கையினுடைய பேரழகை, இழந்து போன தன்னுடைய கனவுகளை, இழந்து போன தன்னுடைய அந்த ஈரத்தை அழகாக ஒரு குறியீடு மூலமாக தீப்பந்தம் என்று சொல்லியிருக்கிறார். பந்தம் என்றால் உறவு, தீ என்றால் அகத்தி. இந்த அகத்தில் இருக்கிற தீ உறவுகளாக மீறி எல்லாரையும் கட்டுப்படுத்தியிருக்கிறது. நீங்கள் இருபது நாட்களில் நான்கு பேர் ஒன்றிணைந்து எடுத்துக்கொண்ட படம் தமிழ் திரைப்படங்களில் உதாரணமாக நீங்கள் இருக்கிறீர்கள். இந்த படம் நீண்ட நாள் பேசப்படும். எங்கள் தமிழ் மண்ணில் நீங்கள் உயர்ந்து பேசப்படுவீர்கள். வாழ் வாழ்த்துவார்கள். வணக்கம், வாழ்த்துக்கள், அக வணக்கம்.
நன்றி ராசி அழகப்பன் ஐயா. அடுத்ததாக ஓவியர் மருது அவர்களை அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு அளவில்லாத மகிழ்ச்சி. ஒரு கிட்டத்தட்ட நான் பாரதி, தென் செழியன் எல்லாம் இந்த இதில் சம்பந்தப்பட்டிருக்கிற கலைஞர்களையும் இதற்கு முன்னால் முயற்சி செய்த மிக அரிய கலைஞர்களையும் எனக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த வகையில் இந்த ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளில் பார்த்ததில் திரைப்படத்தில் முயற்சியில் மிக மிக உயரத்துக்கு வந்துருச்சு. அது அந்த உலகம் முழுமையிலும் ஒரு அதுக்கு ஒரு பல்ஸ் ரேட் இந்த படத்தில் இருக்குல்ல, அந்த பல்ஸ் ரேட் தான் ரொம்ப பவர்ஃபுல்லான இதாக இருக்குன்னு நான் நம்புகிறேன் இந்த படத்தில். அந்த வகையில் ஒரு மிக அழுத்தமாகவும் தெளிவாகவும் வந்து இந்த படம் அதுலேயும் இருபது நாள் தான் இதுலேயே ஷூட் பண்ணிட்டேன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப கிளாரிட்டியோட தெளிவாக இருந்திருக்காங்க அந்த க்ரூ. இந்த இந்த குழுவுக்கு என்னுடைய உங்கள் அனைவருடைய சார்பாக என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி மருது ஐயா அவர்கள். அவர்களும் அவர்களுக்கும் ஈழத்துக்குமான தொடர்பும் நீண்ட காலமாக இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாக இருந்தது. அண்மையில் நாங்கள் கூட இது இந்த ஆரம்ப கட்டத்தில் இருக்கும்போது எங்களை வந்து வாழ்த்தி விட்டு சென்றிருந்தார். ஆனால் அவருக்கு ஞாபகம் இருக்குமோ தெரியவில்லை, இரண்டாயிரத்தி பதினாறு பதினேழு காலங்களில். நன்றி ஐயா. அடுத்ததாக இயக்குனர் இயக்குனர் கேந்திரன் முனியசாமி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். மூன்று நிமிடத்தில் முடித்துக் கொள்கிறேன். நேரமின்மை காரணமாக இந்த தொழில்நுட்ப கலைஞர்களை தோழர் ராசி அழகப்பனும் அஜயன் பாலாவும் பேசியதை நான் வழிமுறிகிறேன் உள்ளன்போடு.
நாங்கள் ஈழத்தை சார்ந்த நண்பர்கள் எழுத்தாளர்களை பார்க்கும் போதெல்லாம் ஒன்றை சொல்வது வழக்கம். தம்பிகளே, இயக்கம் விட்ட இடத்தை இலக்கியம் தொடர வேண்டும், கலை தொடர வேண்டும். அரசியலை உலக அரங்கில் கொண்டு போய் சேர்ப்பதில் ஏதோ ஒரு தவறு நிகழ்ந்து விட்டது. கலையும் இலக்கியமும் அதை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி கொண்டே இருப்போம். மருது சார் நாங்கள்லாம் அதை இந்த யுத்தம் நடந்தபோது பதினைந்து வயது இருந்த தம்பிகள் அதை செய்திருக்கிறார்கள். அனைவருக்கும் உங்கள் சார்பாக வாழ்த்துக்கள். தீப்பந்தம் என்றவுடன் நான் ஏதோ ஒரு ஒரு போர்க்கள காட்சிகளை கொண்டு வரக்கூடிய ஒரு திரைப்படமாக இருக்கும் என்று நான் நினைத்தேன். அதற்கு மாறாக ஒரு வேறொரு தளத்தில் இந்த கதையை யோசித்திருக்கிறார்கள். வன்முறை என்பது அறிவுசார் தளத்தில் நிகழ்த்தப்படுகிற வன்முறை, அதாவது கல்வி தரப்படுத்துதல், நூலகத்தை எரித்தல் என்கிற ஒரு ஆவணத்தை மிக அழகான கதையாக்கியிருக்கிறார்கள். இந்த தொடக்கம் இன்னும் நல்ல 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 திரைப்படங்களை உலக அரங்கில் எடுத்துச் சொல்லக்கூடிய படங்களாக வர வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன், நம்புகிறேன். ஒரே ஒரு செய்தியை சொல்கிறேன் தம்பிகளே. அதாவது இந்த கதையை சொல்லும்போது நம்ம பேசும்போது கூட ரொம்ப வீரமாகவும் உணர்ச்சி வசப்பட்டும் இல்லை சோகமாகவும் பேசுகிறோம். அப்படி ஒரு கதையை அவர்கள் சொல்லியிருக்கலாம். ஆனால் அப்படியெல்லாம் அவங்க சொல்லவே இல்லை, உணர்ச்சி பூர்வமாக சொல்லவே இல்லை. மிக பகடியாக எள்ளலாக சொல்கிறார்கள். அது ஒரு வசனம் வரும், அடுத்தவன் மசுரை பிடுங்கி தான் நம்ம வாழணும்னா அப்படியே வாழ்ந்துட்டு போகிறோம் அப்படின்னு வரும். அங்கே பிடுங்க போகிற மசுர் ஒருத்தர் வந்து என்ன மாதிரி ஒருத்தர் இருக்கார். அதற்குள்ளே இருக்கிற அரசியல் மிகவும் நுட்பமானது. அதை சொல்வதற்கு நேரமில்லை, நான் எழுதுகிறேன், எல்லோரும் அறிந்திருப்பீர்கள். ஒரே ஒரு செய்தியை சொல்கிறேன். இந்த படத்தில் ஒரு வசனம் வருகிறது. நாங்கள் நல்ல விஷயத்தை செய்யும் போதெல்லாம் எங்களை சுற்றி ஏதோ பிசாசுகள் வந்து வந்து அதை கெடுத்து விடுகின்றன என்று சொல்கிறார். இந்த ஒரு வரிக்குள் அடங்கி இருக்கிற ஒரு நூற்றாண்டின் வரலாறு மிகப்பெரியது. இதுதான் கலை செய்யக்கூடியது. தோழர்களே, நண்பர்களே, தம்பிகளே, இங்கும் நாங்கள் ஏதாவது நல்ல விஷயத்தை செய்ய நினைக்கும் போதெல்லாம் ஒரு பிசாசு கூட்டம் ரெண்டாயிரம் ஆண்டு காலமாக தடுத்து கொண்டே இருக்கிறது, இப்போதும் செய்கிறது. இங்கே அறிவுசார் தளத்தில் நிகழ்த்தி இருக்கிறது. கௌதமன் தொட்டு சென்றார், இங்கே கல்வித்துறையில் எப்படி நிகழ்த்தப்படுகிறது என்று. நீங்கள் எடுத்திருக்கிற படம் கலை ஒரு வரலாற்றை, ஒரு காலத்தை எப்படி ஆவணமாக்க வேண்டும் என்பதற்கான எங்களுக்கெல்லாம் ஒரு பாடம். தொடருங்கள். வாழ்த்துக்கள், நன்றி.
இறுதியாக ராஜ் சிவராஜ் அவர்களுடைய இயக்குனர் இயக்குனரின் நன்றி உரைக்கு முன்னதாக படக்குழுவினரை வாழ்த்தும் கௌரவிப்பு நிகழ்வு இடம்பெற இருக்கிறது. முதலாவதாக இயக்குனர் அவர்களை அழைக்கின்றோம். இயக்குனர் அவர்களை திரு புகழேந்தி அவர்கள் கௌரவிப்பார்.
அடுத்ததாக இசையமைப்பாளர் புவன் மதிசன் அவர்களுக்கு ஓவியர் மருது அவர்கள் கௌரவிப்பை வழங்குவார்.
அனைவருக்கும் மன்னிக்கும். நான் பேசும்போது ஒரு விஷயம் மறந்துட்டேன். இந்த படத்தை இயக்குனரை வந்து பாராட்ட மறந்துட்டேன். வாங்க இயக்குனர், உங்கள் பேர் சொல்லுங்கள். நம்பர் ராஜ் சிவராஜ். ராஜ் சிவராஜ் அவர்கள். ஏன்னா பேர் எல்லாருக்கும் போய் சேரணும். அப்போ தான் வந்து ராஜ் சிவராஜுக்கு எல்லாம் எனக்காக ஒரு கைத்தட்டுங்க. வந்து ஒரு மிகச்சிறந்த திரைப்படம். என்னதான் தொழில்நுட்ப கலைஞர்கள் இருந்தாலும் எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கக்கூடிய இயக்குனருடைய அந்த ரசனை தான் மிக முக்கியமானது. அதுதான் வந்து வழி நடத்தி செல்லுது. அதனால் அவருக்கு நன்றி.
அடுத்ததாக படத்தொகுப்பாளர் அருண் ஜோகதாஸ் அவர்களை நடிகர் முத்துக்காளை அவர்கள் கௌரவிப்பார். அடுத்து உதவி இயக்குனர் சத்யஜித் அவர்களை இயக்குனர் கவிதா பாரதி அவர்கள் கௌரவிப்பார்.